பாஜகவும் தேர்தல் ஆணையமும் இணைந்து வாக்குகளை திருட செயல்படுவதாகவும், பீகாரில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் என்பது வாக்காளர்களை திருடுவதற்கான முயற்சி என்ற RahulGandhi மற்றும் எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டுகளுக்கு தேர்தல் ஆணையம் பதில் சொன்னது. தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் congress எம்பி RahulGandhi முன்வைத்த குற்றச்சாட்டுகளை ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்க வேண்டும் என்று எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அவர் தொடர்ந்து பேசும்போது, RahulGandhi தனது குற்றச்சாட்டுகளை ஆதாரங்களுடன் கூடிய பிரமாண பத்திரத்தை ஏழு நாட்களுக்குள் தாக்கல் செய்ய வேண்டும். அதை செய்யவில்லை என்றால் அவர் பொதுவெளியில் மன்னிப்பு கேட்க வேண்டும். இந்த இரண்டில் ஒன்றை தவிர மூன்றாவது தேர்வு கிடையாது. ஏழு நாட்களுக்குள் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யப்படவில்லை என்றால் அவர் கூறிய குற்றச்சாட்டுகள் அனைத்தும் ஆதாரமற்றவை என்றே கருதப்படும் என்றார். அதேவேளை ஒரு நபர் இரண்டு வாக்குகள் போடப்பட்டதாக கூறப்பட்ட குற்றச்சாட்டை பற்றி விளக்கமளித்த அவர், இது மிகவும் கவலையை ஏற்படுத்தும் குற்றச்சாட்டுதான். ஆனால் அதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. தேர்தல் ஆணையமும் நாட்டின் பொதுமக்களும் இத்தகைய பொய்யான குற்றச்சாட்டுகளால் அச்சப்பட போவது இல்லை என தெரிவித்தார். மேலும் பாலங்களில், தெரு விளக்குகளின் அடியில் அல்லது அங்கீகரிக்கப்படாத இடங்களில் வசிப்பவர்களுக்கும் வாக்காளர் அட்டைகள் வழங்கப்பட்டிருப்பதாகவும், அத்தகைய சூழ்நிலையில் அவர்களின் முகவரியில் வீட்டு எண் பூஜ்ஜியம் என குறிப்பிடப்பட்டிருப்பதாகவும் விளக்கமளித்தார். இந்நிலையில் தேர்தல் ஆணையத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு தொடங்குவதற்கு முன்னரே தனது வாக்காளர் அதிகார யாத்திரையை தொடங்கிய RahulGandhi, பாஜகவினர் புகார் அளிக்கும் போது தேர்தல் ஆணையம் அதை உடனே ஏற்றுக்கொள்கிறது. ஆனால் நாங்கள் குற்றச்சாட்டு வைக்கும் போது பிரமாண பத்திரம் கேட்கிறது. இது ஒருதலைபட்ச செயல்பாடு என்று குற்றம் சாட்டி தேர்தல் ஆணையத்தின் நடுநிலையை கேள்விக்கு உட்படுத்தினார். இதற்கு பதிலளித்த congress பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ், தலைமை தேர்தல் ஆணையரும் அவரது இரண்டு தேர்தல் ஆணையர்களும் மலையளவு சான்றுகள் இருந்தும் ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சிகளுக்கு இடையே எந்த வேறுபாடும் இல்லை என கூறுவது முற்றிலும் வேடிக்கையானது. மூன்று நாட்களுக்கு முன்பு பீகாரில் எஸ் ஐ ஆர் திருத்தத்தால் அறுபத்தி ஐந்து லட்சம் பேரை வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கியதை வெளிப்படையாக பட்டியலிட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. தேர்தல் ஆணையம் பல்வேறு ஆட்சேபனைகளை முன்வைத்த போதும் நீதிமன்றம் அதனை ஏற்காமல் அந்த பட்டியலை வெளிப்படையாக கிடைக்கச் செய்ய உத்தரவிட்டது என குறிப்பிட்டார். மேலும் வாக்காளர் சான்றாக ஆதார் அட்டையையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் வலியுறுத்தி இருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். இதனால் தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்தின் ஒவ்வொரு உத்தரவையும் ஏற்றுக்கொண்டது என்பது வெளிப்படையாகிவிட்டதாகவும் ஜெய்ராம் ரமேஷ் வலியுறுத்தினார். வாக்கு திருட்டு நடந்திருப்பது உண்மை என்றால் ஆதாரங்களை எடுத்துக்கொண்டு RahulGandhi ஏன் நீதிமன்றம் செல்லவில்லை? மாறாக இப்போது வரைக்கும் பேட்டி மட்டுமே கொடுத்துக் கொண்டிருக்கிறார். இது அப்பட்டமான அரசியல் உள்நோக்கம் கொண்டது என அரசியல் நோக்கர்கள் கருத்து கூறி வருகிறார்கள்.